வணக்கங்க. Jaya's Amma Samayal வரவேற்கிறேன்.
காலை வணக்கங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் காலையில் என்ன டிஃபன்னா பூரி மசால். இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு ஒரே வேலைங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாச்சுங்களா. காலையில் எழுந்திரிச்சு வாசலெல்லாம் தொளிச்சு விட்டுட்டு, வாசலெல்லாம் கூட்டி வாசல் தொளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு சாமி ரூம்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு, அப்புறம் வந்து அரிசி உளுந்து வேற ஊற வச்சுட்டாங்க நைட்டே. எல்லாம் ஆட்டி தோண்டி எல்லாம் க எடுத்து வச்சுட்டு மறுபடி பாத்திரங்கள்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டுங்க. மாவாட்டி எல்லாம் கலக்கி அதை எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டிவிட்டு காலை டிஃபனு பூரியும் மசாலும். காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சு வருங்க இட்லிக்கு எல்லாம் ஊற வச்சு எல்லாம் ஆட்டிட்டோம். ஆட்டிட்டு இருக்கேன் பாருங்க. அரிசி போட்டிருக்கேன். இன்னும் அரிசி இன்னொரு இது இருக்கு, இன்னொரு வாளி அரிசி இருக்கு, அதை ஆட்டணும். உளுந்து ஆட்டிட்டு பாருங்க. உளுந்து ஆட்டி எடுத்து வச்சாச்சு. நான் அரிசி ஆட்டிட்டு எல்லாம் கலக்கி வச்சா நைட்டுக்கு இட்லி. இன்னைக்கு பூரிக்கு தாங்க காலையில் ரெண்டு கப் மாவு போட்டிருக்கு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டேன், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். தண்ணி தொளிச்சுக்கலாங்க. தண்ணி தொளிச்சு லேசாக தண்ணி தொளிச்சு தொளிச்சு பென பிசைஞ்சுக்கலாங்க. நல்லா பிசைஞ்சிட்டு பிசைஞ்சுக்கலாங்க. அப்போதாங்க புஸ்ஸுன்னு வரும். நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டே இருக்கலாம். லேசாக இன்னும் லேசாக கொஞ்சம் தண்ணி தொளிச்சுக்கலாம். தண்ணி தொளிச்சு நல்லா பிசைஞ்சுக்கலாம். வச்சுட்டேங்க. பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கேன். நல்லா இன்னும் நல்லா பிசையலாம். பெ பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நீங்கள் பிசைஞ்சிட்டேங்க. இன்னும் ஒரு மணி நேரம் வைக்கலாம். ரெண்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டேன். அப்படியே போட்டால் இதாகுன்னு அரிஞ்சு போட்டுக்கலாங்க. ரெண்டா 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 மூணா அரிஞ்சுக்கலாம். அரிஞ்சு போட்டால் தான் சீக்கிரம் வேகும். முழுசாக போட்டால் வேகாதுங்க, கொஞ்சம் லேட் ஆகும். அதனால இப்படி வெட்டி போட்டுட்டோம்னா வெந்துருங்க. எடுத்து தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. எடுத்து வச்சுக்கலாம். குக்கரு குக்கரில் தாங்க வச்சுருக்கேன் இன்றைக்கி. பாத்திரத்தில் வைக்கல, குக்கர்லேயே வச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்குங்க. வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வெந்துருச்சுங்க. வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வெந்துருச்சுங்க. இறக்கி வச்சு உரிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க.
உரிச்சிட்டேன். ஒரு பாத்திரத்தை வச்சுருக்குறேங்க. ரெண்டு வச்சுட்டேங்க. பாத்திரம் கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேங்க. கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச பின்னாடி கடுகு போட்டுக்கலாங்க. எண்ணெய் கா கடுகு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போடுறேங்க. அப்புறம் கடலப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு போட்டேங்க. இன்னும் கடலப்பருப்பு போட்டுக்கிறேன் கொஞ்சம். போட்ட பின்னாடி கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் பச்சை மிளகா போட்டிருக்குறேங்க. போட்ட பின்னாடி கொஞ்சம் கருவேப்பிலெல்லாம் சேர்த்து போட்டேன். அது நல்லா வதங்கட்டும். வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின பின்னாடி கொஞ்சம் நல்லா வதங்கிட்டும், பொன்னிறமாக கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் உருளை உப்பு போட்டேன். லேசாக உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்ட பின்னாடி கொஞ்சம் வதங்கணும். உப்பு போட்டால் கொஞ்சம் வதங்குமில்ல. அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்ட உடனே போட்டு நான் கொஞ்சம் வதங்கட்டும். உருளைக்கிழங்கு போட்டேங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன். மஞ்சத்தூள் போட்ட பின்னாடி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்ட பின்னாடி நான் தக்காளி போட மாட்டேன். தக்காளி போட்டால் இன்னும் நல்லா இருக்காது. கொஞ்சம் பாருங்க பாருங்கள் வதங்கிருச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கிறாங்க ஒரு டம்ளரு. தண்ணி ஊற்ற பின்னாடி கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் எல்லாம் க பாருங்கள், கிளறி கொடுத்துட்டேன். கொதிக்கட்டும். எடுத்துட்டு கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு நல்லா பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு பார்த்தீங்களா? அது கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் இருக்குது. கொஞ்சம் கடல மாவு கரைச்சி வச்சுருக்கேன். கடல மாவு ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் தான், ஒரு கர கால் டீஸ்பூன் க நல்லா போட்டு க கொஞ்சம் தண்ணியாட்டம் கலக்கி ஊற்றிட்டேன். ஊற்றிருக்கேங்க. ஒரு கொதி வந்தோடனே மசாலா இறக்கிக்கலாங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, மசாலாலாம் ரெடியாகி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நான் பாத்திரமெல்லாம் கழுவிக்கலாங்க. பாருங்க, எவ்வளோ பாத்திரம் இருக்குது. எல்லாம் கழுவி விளக்கி எடுத்து வச்சுட்டேங்க. சட் வடை சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி இருக்கிறேங்க. இன்னைக்கு பூரி தான், காலை டிஃபன் பூரிங்க. பூரி போட போகிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, பூரி போட்டுக்கலாம். காஞ்சிருச்சான்னு பார்க்குறேங்க. காஞ்சிருச்சு பாருங்க. புஸ் புஸ் புஸ்ன்னு வந்து பாருங்க. நேரத்துலயே மாவு பிணைஞ்சு வச்சுட்டோங்க. பாருங்க, பூரி புஸ்ன்னு வந்துருச்சு. நல்லா போட்டு எடுத்துக்கலாங்க எல்லா பூரியும். உங்களுக்கு எல்லா பூரி போட்டு எடுத்துட்டு காட்டுறேங்க.
பூரி மசால். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம், நாங்க சாப்பிட போறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம், நாங்க சாப்பிட போறோம்.
ஹாய்மா, என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போறேன்டா, நான் படுக்க போறேன். காலையில இருந்து ஒரே வேலை, இந்த மத்தியானம் சமைக்கணும். அதனால ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் படுத்துட்டு இருந்துட்டு எந்திரிச்சு அப்புறம் சமையல் வேலை ஆரம்பிச்சுக்கலாம். அதனால ஒரு பத்து நிமிஷம் படுக்க போறேன். படுத்துட்டு தூங்கல, சும்மா கொஞ்ச நேரம் படுத்துட்டு வந்துட்டு அப்புறம் எந்திரிச்சு சமையல் வேலை தான்.
சரிம்மா, பாய்.
பாய். எங்கள் வீட்டில் இன்னைக்கு மதிய சாப்பாடு என்னன்னா அரிசி பருப்பு. ஏன்னா இது செய்யறது எடுக்கலான்ட்டு இருந்தாங்க, அதுக்குள்ளே எங்கள் பொண்ணுக்கு வேலை இருக்குன்ட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாப்புல. அதனால செஞ்சது போட்டு காட்டுறேங்க. செஞ்சது உங்களுக்கு காட்டுறேங்க. இந்தாங்க அரிசி பருப்பு சாப்பாடு. அரிசி பருப்பு சா கோஸ் முட்டை கோஸ் பொரியல், முட்டை கோஸ் பொரியல், அரிசி பருப்பு சாப்பாடு, தயிர். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். எங்களுக்கு பசிக்குது, நாங்க சாப்பிட போறோம்.
என்னம்மா தூங்கி எந்திரிச்சாச்சாட்டு இருக்குது?
தூங்கி எந்திரிச்சிட்டேன், மணி நாலரையாச்சு. காஃபி குடிக்கிற டைம். காஃபி
காஃபிக்கு பக்கத்துல பெரிய டப்பா ஒண்ணு இருக்கு.
இந்த டப்பா தான் சாப்பிட்றது டப்பா.
Enjoy enjoy.
முறுக்கு, கை முறுக்கு, பொரி, பிஸ்கட்டு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. எல்லாம் நிறைய இருந்தது, சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து சாப்பிட போகிறேன், பொரி சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிடலாம், டீ குடிக்கலாம். வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.